Suryanatham முப்பத்தி ஆறு கூறுவது தனிமையில் புதுமை, உள் உணர்வில் விழி விழிப்பு கண், அகக்காட்சிகளுக்கு எழுத்து ஒலி அர்த்தம். தொல்காப்பியம் பத்து குறிப்புகள் கூறுவதில் என்னை விட வல்லவனுக்கு வல்லவன் வைபகத்தில் உண்டு. அது நீ கேட்கும் காணொளி, அது சித்தர்கள் நூல் விளம்பரம். உடல் தெள்ளி கூறும் புள்ளிக்கும் அர்த்தம், பக்திக்கும் சான்று. அத்தனையும் தெய்வ தசக தெய்வ தத்துவம், அந்நிய நிழலினை தீண்டாத்த மகத்துவம் கூறுவது மனசு தூங்காமல் உணர்ந்தால் அதன் உள் அறிவை புணர்ந்து கொணர்ந்து உலகரில் புலர்த்தி புலரி போல் மகிழும் நல்லினையும் வித்துகளாகி கூறும் வார்த்தை ஜொலிப்பு முத்துகளாகி சிதறி சி சூரிய கதிர் போல சித்தர்கள் எழுத்துக்கள் கூறுவது. தொல்காப்பியம் ஆறு. மூவளைவு இசைத்தல் ஓரெழுத்து என்றே நீட்டம் வேண்டில் அவ்வளைவு கூட்டி எழுவுதல் என் மானார் புலவர். இப்படி உலக மொழிகளில் தமிழ் எழுத்தை கூறுவது தெய்வ எழுத்து, தேவ எழுத்து, தேவபாஷை எழுத்தில் தெய்வத்தை காண்பது என்பது எழுத்து பேசும் ஒலி செயலின் அதன் விளைவுகளை பக்தி என்ற எழுத்து ஒலியினை சிவவாக்கியார் நூற்றி எழுபத்தி மூன்றில் கூறுவது. கோஷமாய் எழுந்ததும் கூடுருவி நின்றதும் தேசமாய் பிறந்ததும் சிவாயமஞ்செழுத்தும் ஈசனார் அறிந்திட அநேக அநேக மந்திரம் ஆசையும் நிறைந்த அன்பத்தோர் எழுத்துமே. இன்று தமிழ் ஐம்பத்தி ஒன்று எழுத்து படிப்பதற்கு எழுத்துகளில் இல்லை. அதனால் ஐம்பத்தி ஒன்று எழுத்து சித்தர்கள் கூறுவது பொய் என்பது உங்கள் செயலிற்கு இணங்கி கூறவில்லை. இங்கே உடல் தத்துவத்தை கூறுவது எழுத்தின் அர்த்த பொருள். அது உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று சொல்லெழுத்து என்றும் சித்தர்கள் கூறுவதன் அர்த்தம் தெரிந்தால் பஞ்சகோஷமாய சக்தி சரீரம் ஐம்பத்தி ஒன்று எழுத்தில் அடங்கியது என்று இனி மேலால் நம்புங்கள். சித்தர்கள் கதைகள் கூறுபவர்களுக்கு தெய்வ தத்துவத்திற்கும் எழுத்து உடல் வடிவக்கூறு மூன்று வளைவு என்பது தமிழ் எழுத்தில் மெய்யெழுத்து நா. இதை எழுத்து தெரிந்தவர்கள் மறுக்க முடியாது. அப்படி வரும்போது அர்த்தம் மறுக்கலாம் மறு மறுக்கலாமா? உங்கள் இஷ்ட அர்த்தமா? கூடாது. எழுத்து ஒலி சட்டம் அவரவர் உடலில் ஒலிப்பது மனித வர்க்க உடலில் ஆ அன்னக்குடலில் என்றால் உலக மனிதர்களில் ஆ பேசும் ஒலி ஒரே இடத்தில் நம் நரம்புகள் செயலில் ஒலிப்பது சாதி மதம் பார்த்து கிடையாது. அப்போது ஒவ்வொரு எழுத்தும் என் உடலில் ஆ ஒலி கேட்கும் இடத்தில் ஆ என்பவர் உடலிலும் கேட்கும். அப்படி ஒவ்வொரு எழுத்து ஒலியும் இடமாறி ஒலிப்பதும் எல்லா உடலிலும் ஒரே சீர்வரிசை மனதில் மனதில் பதியாமல் ஏதோதோ கூறுவது சரி கிடையாது. நா எழுத்தை தொடக்க பாகம் வளைவோடு எழுதுவது அதை கீழே வைத்து நாட்டி வைத்து கூர்ந்து உடல் செயல் கவனித்தால் முதல் வளைவு கொப்பிள் நீர்க்குடல் மஞ்ச, இரண்டாம் வளைவு இரத்தம், மூன்றாம் வளைவு இரத்தத்திலிருந்து நாதம், அது முகத்திற்கு. நேர்வரையில் நேர்வரையாக நாட்டினால் அதை கூர்ந்து கவனித்தால் பின்கழுத்து நரம்பு கூடி நடுநெற்றி செயல், அதன் குறுக்கு வரை வலது கண்ணிற்கு. இப்படி தத்துவ குறிப்பு செயல் ஆண் பெண் எழுத்து தமிழில் கூறுவதில் நிஜம். அந்த வழியில் செயல் அடிஸ்தான வேறுகள் மனசிலாக்கினால் நா ஜல எழுத்தாகி வருவதில் காமம் மாயைக்கு செயல் எழுத்து. அதனை அந்த நா எழுத்தை ஒரு எழுத்தாய் இசைப்பது நீட்டி மூன்று வளைவில் இத்தனை செயல் மேலும் உண்டு. எழுத்து செயல்படுதல் எழுவுதல் எழுந்து வருவது பல தரத்தில். என் நான் என் உடலில் மானார் நார் பஞ்ச இந்திரிய சக்திகளுக்கு உடல் செயல் சக்திகளுக்கு தலம் தலைவன் பஞ்ச இந்திரியம் அஞ்சு பேர்கள் நா நா என்ற அர்த்தத்தில் வரும்போது நா எழுத்து கண்ணின் கீழ்ப்பாக ஒலி. புலவர் அதன் கூற்றை கூறுகின்றவர். பஞ்ச இந்திரிய செயல்கள் தத்துவ அர்த்தம் புரிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இங்கு கூறுவது படிக்கும் குழந்தைகளுக்கும் நன்று. அறிவு வளர இப்படி கூறினால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தையாய் அறிவில் வளர உங்கள் மதப்படிப்பு இப்படி கூறுகிறதா? இங்கு அந்நிய நிழலை தீண்டி தீண்டுகிறதா? அறிவு தெய்வம் என்பது இப்படி படித்தால் சித்தர்கள் அறிவு உங்களில் என்னைப் போல அறிவை அறிவால் சிந்தித்தால்.